தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் 234 தொகுதிகளிலும் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றியுள்ள எண்ணற்ற நலத்திட்டங்களையும் வரலாற்று சாதனைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துக்கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போட்டியிடும் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் சென்னை வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட கழக நிர்வாகிகள் தண்டையார்பேட்டை பகுதியில் வீடு வீடாக சென்று பெண்களுக்கு குங்குமம் வழங்கி அ.இ.அ.தி.மு.க. தேர்தல் அறிக்கையில் மகளிரின் மேம்பாட்டிற்காக முதலமைச்சர் அறிவித்துள்ள பல்வேறு அம்சங்களை எடுத்துரைத்து வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினர். இதேபோல் தாண்டவராயன் தெரு, கன்னியப்பன் நகர், முருகேசன் காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கழக மகளிர் அணியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். குமாரபாளையம் தொகுதி கழக வேட்பாளர் திரு பி தங்கமணி கழக நிர்வாகிகளுடன் ஆலப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட சின்னா கவுண்டம்பாளையம், அண்ணா நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விழுப்புரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு சி.வி. சண்முகம் கழக நிர்வாகிகளுடன் தாமரைக்குளம், மகாராஜபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். ரிஷிவந்தியம் தொகுதி கழக வேட்பாளர் திரு கதிர் தண்டபாணி வேங்கூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செஞ்சி தொகுதி கழக வேட்பாளர் திரு அ. கோவிந்தசாமியை ஆதரித்து கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செஞ்சி சேவல் வே. ஏழுமலை உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அவலூர்பேட்டை, வடுகப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினர். கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு கே. செல்வமணி கழக நிர்வாகிகளுடன் துரிஞ்சாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். செய்யாறு தொகுதி கழக வேட்பாளர் திரு தூசி கே. மோகன் திருவந்திபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேட்டுப்பாளையம் தொகுதி கழக வேட்பாளர் திரு ஓ. கே. சின்ராஜ் மேல்குரவன்கண்டி, குண்டூர், பரளிக்காடு உள்ளிட்ட மலை கிராமங்களில் கழக நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குன்னூர் தொகுதி கழக வேட்பாளர் திரு சாந்தி ராமு அருவங்காடு, ஜெகதளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். மயிலாடுதுறை தொகுதி கழக வேட்பாளர் திரு we. Radhakrishnan கழக நிர்வாகிகளுடன் மணல்மேடு, புத்தகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சீர்காழி தொகுதி கழக வேட்பாளர் திரு பி.வி. பாரதியை ஆதரித்து கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர்.கே. பாரதி மோகன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் திருவெண்காடு, தென்னாம்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினர். பூம்புகார் தொகுதி கழக வேட்பாளர் திரு எஸ். பவுன்ராஜ் தரங்கம்பாடி, மாணிக்கம்பங்கு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளுடன் வீதி வீதியாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார்.
அறந்தாங்கி தொகுதி கழக வேட்பாளர் திரு ரத்ன சபாபதி ஆவுடையார் கோயில், பலவரசன் கோட்டை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோவில்பட்டி தொகுதி கழக வேட்பாளர் திரு கடம்பூர் ராஜு சுப்பிரமணியபுரம், பாரதி நகர், ஜோதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பாலக்கோடு தொகுதி கழக வேட்பாளர் திரு KP Anbazhagan கழக நிர்வாகிகளுடன் மாரண்ட அள்ளி பேரூராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். குளச்சல் தொகுதி கழக வேட்பாளர் திரு KT Pachaimal கழக நிர்வாகிகளுடன் பள்ளியாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராணிப்பேட்டை தொகுதி கழக வேட்பாளர் திரு சுமை தாங்கி சி ஏழுமலை வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம், MGR நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். சோளிங்கர் தொகுதி கழக வேட்பாளர் திரு NG Parthiban கழக நிர்வாகிகளுடன் சோளிங்கர் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஒரத்தநாடு தொகுதி கழக வேட்பாளர் திரு R Vaithilingam கழக நிர்வாகிகளுடன் ஒரத்தநாடு நகரில் வீதி வீதியாக சென்று தேர்தல் அறிக்கையின் அம்சங்களை விளக்கி வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். பேராவூரணி தொகுதி கழக வேட்பாளர் திரு மா கோவிந்தராஜன் கழக நிர்வாகிகளுடன் ஆதனூர், பண்ணைவயல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பட்டுக்கோட்டை தொகுதி கழக வேட்பாளர் திரு CV Sekar கழக நிர்வாகிகளுடன் கீழப்பாளையம், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குன்னம் தொகுதி கழக வேட்பாளர் திரு RT Ramachandran Alathur ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாலாம்பாடி, காரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்காளர்களிடம் அ.இ.அ.தி.மு.க தேர்தல் அறிக்கைகளை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். மதுரை மேற்கு தொகுதி கழக வேட்பாளர் திரு செல்லூர் K Raju RC நகர், பைகாரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.